என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கொக்கிலமேடு கிராமத்தில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பேருந்து சேவை தொடங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த கொக்கிலமேடு கிராமத்தில் தினக்கூலி தொழிலாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள், தனியார், அரசு வேலைக்கு செல்பவர்கள் என ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிருந்து திருக்கழுக்குன்றம், கல்பாக்கம், கோவளம் உள்ளிட்ட இடங்களுக்கு பேருந்து வசதி இருந்தது. அப்போது திடீரென எந்தவித காரணமும் இல்லாமல் பேருந்து சேவை நிறுத்தப்பட்டது. பிறகு கொக்கிலமேடு கிராம மக்கள் நிறுத்தப்பட்ட பேருந்து சேவையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து கல்பாக்கம் பணிமனை நிர்வாகம் கொக்கிலமேடு கிராமத்திலிருந்து கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், கோவளம் ஆகிய பகுதிகளுக்கு பொதுமக்களின் அத்தியாவசிய தேவை மற்றும் பயன்பாட்டிற்காக மீண்டும் பேருந்து சேவை தொடங்கியது. பேருந்து சேவை தொடக்க விழா கொக்கிலமேடு ஊராட்சி மன்ற தலைவர் சாமுண்டீஸ்வரி நடராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.